கதிரை வைத்து படம் எடுத்தவருக்கு கதர் வழங்குகிறார்கள் இந்த மேடையில். ராணுவ வீரனாகவும் செயல் வீரராகவும் இந்த படத்தில் தோன்றியிருக்கிற அண்ணன் சமுத்திரகனி அவர்களை மரியாதை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இயக்குனர் விஜயகுமார் அவர்களுக்கு எங்கள் ஐயா Vaiko அவர்கள் மனம் நிறைந்து வாழ்த்தி மரியாதை செய்கிறார்கள்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வேளாண் பெருமக்களினுடைய இன்றியமையாதை உழவு எனும் அதிகாரத்தில் அருங்குரட்பாக்களாக தந்த சென்னாப்போதார் திருவள்ளுவ பெருந்தகையின் பெயரால் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்ட எழில் குலுங்கும் வள்ளுவர் கோட்டத்தில் பராசக்தியும் மனோகராவும் அதனைத் தொடர்ந்து எண்ணற்ற திரை காவியங்களையும் தந்து கலை உலகில் அழியாத புகழை பெற்று இமயத்தின் சிகரமாக கால கல்வெட்டாக திகழ்கிற அண்ணன் கலைஞர் அவர்களால் வார்க்கு பார்க்கப்பட்டவர்கள்தான் நடிகர் திலகமாகட்டும் மக்கள் திலகமாகட்டும் ஜொலிக்கும் நட்சத்திரங்களை உருவாக்கி தந்த அந்த தலைவன் எழுப்பிய இந்த வியத்தகு மாளிகையில் அரிசி உயிரின் மறுபெயர் என்ற தலைப்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் பகைவர்களை வீழ்த்துகின்ற போராயுதங்களில் ஒருவராக கருதப்படுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னணி தலைவர் அன்பு அண்ணன் முத்தரசர் அவர்கள் இந்த காவியத்தில் உழவனாகவே மாறியிருக்கிறார்.
நடிப்புக்கலை என்பதை அவர் பயின்றவர் அல்ல, ஆனால் இயற்கையாக அவர் கட்டியிருக்கிற தலைப்பாகையும் தொழி உழவு என்றுதான் எங்கள் பக்கத்தில் சொல்வார்கள். அப்படி தொழி செய்யப்பட்ட வயலில் அந்த நெல்லை வீசுகிறாரே, அது இயற்கையாக பல ஆண்டு காலம் வயலிலே நெல் வீசி இருந்தால் தான் அப்படி நெல்லை வீச முடியும். அதை வீசிக்கொண்டே வருபவர் சின்னஞ்சிறு பிள்ளையாக தொழுவத்திலே கட்டப்பட்டிருந்த தன்னுடைய அந்த மாட்டை விலைபேசி விற்றதற்கு பின்னரும் அதை போய் முகத்தை நீவி கொடுக்கின்ற பாசத்தை பொழிந்து எல்லை காக்கும் இராணுவத்தில் படை வீரராக உலவி நாட்டை காக்க படையில் சேர்ந்தேன், இந்த மண்ணை காக்கவும் வேளாண் பெருமக்களின் உரிமைகளை காக்கவும் நான் களத்திலே நிற்கிறேன் என்று நான் மதித்து வருகிற எண்ணற்ற வெள்ளித்திரை நட்சத்திரங்களின் பெயர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வரிசையில் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் ஆவேசத்தை வெளிப்படுத்தி எதிரிகளோடு மோதுகிற காட்சிகளில் தத்ரூபமாக அப்படிப்பட்ட வீர செயல்களை புரிகின்றவராகவும் இன்னும் திரையுலகில் உன்னதமான இடத்தை பெறுகின்ற பிரகாசிக்கக்கூடியவரான என் கிராமத்துக்கு பக்கத்து ஊரிலே இருந்து வந்து இந்த கலை உலகிலே முத்திரை பதித்து வருகிற ஆருயிர் சகோதரர் தாமரைக்கனி அவர்களே, சமுத்திரக்கனி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமை சேர்த்திருக்கின்ற தமிழக அரசினுடைய துணை முதலமைச்சர், இளைஞர் பட்டாளத்தை வார்ப்பித்து வழிநடத்தி வருகிற எதிர்வரும் தேர்தல் களத்தில் பகைவர்களை வீழ்த்துவதற்கு இப்பொழுதே சல்லடம் கட்டிவிட்ட பாசமிகு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அரசியல் இயக்கங்களினுடைய தலைவர்களே, திரையுலக இயக்குநர்களே, செம்படை வீரர்களே, செய்தியாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, கலை உலகில் பிரவேசித்திருக்கிறார் அண்ணன் முத்தரசன் அவர்கள். எந்த பயிற்சியும் முன் அனுபவமும் கிடையாது. ஆனால் அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிட்டார் என்பதை ஒரு சில நிமிடங்களிலேயே உணர முடிந்தது. இந்த மண்ணுக்கு போராடி கண்ணீர் சிந்தி, வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி வாழ்க்கையே போராட்ட களங்களாக்கிக் கொண்ட தீராதி தீரர்கள் இந்த அரங்கத்திலும் நாடெங்கிலும் இருக்கின்ற போது இந்த தமிழ்நாட்டையே பாதுகாப்பதற்காக நான் ஒருவன்தான் அவதரித்திருக்கிறேன். நான் தான் தமிழ்நாட்டினுடைய முதல் பாதுகாவலன் என்று ஜம்பக்குரல், ஆணவ குரல் 2 நாட்களாக ஒலித்துக் கொண்டிருக்கிற வேளையில் உண்மையாக இந்த மண்ணை காக்கின்ற போர்ப்படை வீரர்கள்தான் இந்த மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் என்பதை நான் நினைவுபடுத்தி, அரிசி திரைப்படத்தில் சிம்பனி இசை வைத்து உலக புகழ் பெற்றாரே அண்ணன் கலைஞரால் இசைஞானி என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த மாமேதையினுடைய தயாரிப்பிலே அவர் அமைத்து தந்த இசை பாடல்கள் இதயத்தை கவர்வதாக அமைந்திருக்கின்றன. இந்த திரைப்படம் விரைவில் வெளிவரும் என்று நான் அறிந்தேன். அது மக்களின் ஆதரவை பெறும் என்று நான் நம்புகிறேன். விவசாய மக்களுக்கு, உழவர் பெருங்குடி மக்களுக்கு ஒரு அரிசிதான் உலகத்தை காப்பாற்றுகின்ற உயிர்கருவி என்ற தத்துவத்தை தருகின்ற இந்த காவியம், திரை காவியம் மகத்தான வெற்றி பெறுவதற்கு தமிழகத்திலே வாழ்கிற கோடானு கோடி விவசாய பெருமக்கள், நான் திரைப்படங்களை பார்க்க வாருங்கள் என்று எந்த மேடையிலும் இதுவரை நான் விழித்ததில்லை. ஆனால் மண்ணை நம்பி, கலப்பையை நம்பி, கமலையை நம்பி, விதைக்கும் விதைகளை நம்பி உலகத்தை வாழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய பசிப்பிடி போக்குகின்ற மருத்துவர்களாக திகழ்கிற விவசாய பெருமக்கள், நீங்கள் திரையரங்கங்களுக்கு வர வேண்டும். அரிசி உன்னதமான வெற்றி பெற்றது என்ற நிலையை விவசாயிகள் உருவாக்க வேண்டும். உங்கள் துயரங்கள், போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் கலை உலகம் அரசியலையும் நாட்டின் தலைவிதியையும் தீர்மானிக்கின்ற இடத்தில் வேளாண்மை இருப்பதால் விவசாயம் இருப்பதால் இந்த காவியம் வெற்றி பெறும். இதிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களுக்கும் நான் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சமுத்திரக்கனி அவர்கள் இன்னும் உயர்ந்த விருதுகளை அவருடைய திரைப்படங்களின் மூலமாக, முதல் திரைப்படம் அவர் நடித்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக வந்து ட்ரெட்மில்லிலே அவர் அந்த நடை போட்டுவிட்டு கீழே இறங்கிய காட்சியை பார்த்துவிட்டு, யார் இந்த மனிதன், புதிதாக சினிமா உலகத்துக்கு வந்திருக்கிறாரே, இவரிடம் அசாத்தியமான திறமை இருக்கிறது என்ற உணர்வோடு அவரை சந்தித்த போது சொன்னார், உங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவன், நீங்கள் பேசிய திராவிட முன்னேற்ற கழக மேடைகளை நோக்கி சைக்கிளிலே பல கல் தூரம் பயணித்தவன் என்று சொன்னபோது நான் மெய் சிலிர்த்து போனேன். வாழ்க இந்த திரைப்படத்தை தயாரித்தவர்களின் எதிர்காலம். சமுத்திரக்கனி அவர்கள் புகழ் பெருக, இயக்குனர் இன்னும் பல காவியங்களை தயாரிக்க வாய்ப்புகள் பெருக, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தந்த என்னை உயிராக நேசிக்கிற அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும் என் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, வெல்வோம். அரிசி திரைப்பட வெற்றியில் மட்டுமல்ல, எதிர்காணும் தேர்தல் களத்திலும் நாங்கள் தான் வெல்வோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.